கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஷனரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து நம்ம துர்காவை கூட்டிகிட்டு மணமேடையில் உட்கார வைக்கிறதுக்காக வந்துக்கிட்டு இருக்காங்க. பொண்ணு வந்துட்டாங்க, என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் செய்யணுமோ அது எல்லாத்தையும் வந்து பார்த்து பண்ணுங்கிற மாதிரி நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம துர்கா. கடைசி நேரத்தில் என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, என் வாழ்க்கை எதை நோக்கி போக போகுதுன்னு தெரியல, கொஞ்சம் நேரத்துக்கு அவசரப்படாமல் இரு, கார்த்திகிட்ட எல்லா ஆதாரமும் இருக்குது, அவர் வந்துடுவார் அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதி துர்காவுக்கு ஆறுதலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரேவதி அவங்க கையில் இருக்கிற பாட்டிலை இன்னமும் வாங்காமல் தான் இருக்காங்க. அவங்க அதை மறந்துட்டாங்க போல். அந்த இடத்துல நம்ம ரேவதி வந்து யோசிக்கவே இல்லை. பார்ப்போம், மாமா வந்து எல்லாரையும் நிரூபித்தா சரி, அப்படி நிரூபிக்க முடியாமல் போயிடுச்சுன்னா நம்ம வழியை என்ன ஏதுன்னு நம்மளே வந்து பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்தி ஒரு இடத்துல வசந்தாவை கொண்டு போய் சேர்த்துட்றாங்க. அவங்களுக்கு நல்லபடியாக வந்து பெண் குழந்தை வந்து பிறந்திருக்கு. அப்பன்னு பார்த்து நீங்கள் எங்கேயும் வெளியில் போகக்கூடாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதான் இவங்களே சொல்கிறாங்களே, நீங்கள் எங்கேயும் வர வேணாம். இல்லைங்க, உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்காக உதவ வரேன்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேணாம். என் வாழ்க்கையை காப்பாற்றணுன்னா நான் வந்து தான் ஆகணும். நீங்கள் எனக்கு எப்படியோ ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்க, பதிலுக்கு நான் ஏதாவது உங்களுக்கு செய்யணும்ல, உங்கள் நாத்தனார் வாழ்க்கையை நான் காப்பாற்றணும். அது மட்டும் இல்லாமல் செல்வத்தை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நான் அங்கே வந்து சொன்னால் மட்டும்தான் எல்லாருக்குமே நல்லதாக வந்து முடியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதும் வாஸ்தவமான பேச்சு தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, சரிம்மா நீங்கள் பார்த்து ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்க, நான் இவங்கள நல்லபடியாக பார்த்து அனுப்பிச்சி வைக்கிறேன், நீங்கள் பார்த்து கவனமாக கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வாங்கங்கிற மாதிரி கார்த்திக்கிட்ட வந்து சொன்னோன்னே, சரிங்க நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல கார்த்தியும் வந்து சொல்கிறாங்க. கார் எடுக்கிறதுக்காக ரெடியாக வெயிட் பண்ணுறாங்க. கூட இவங்களுக்கு துணையாக இன்னொருத்தவங்க வந்தால் நல்லாயிருக்கும், அவங்க நல்லபடியாக பார்த்துப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் தம்பி நீங்கள் சொல்கிறதும் வாஸ்தவமான பேச்சு தான், ஒரு நர்ஸை வந்து ரெடி பண்ணுறேன்னு சொல்லி நீ வசந்தாக்கு துணையாக இருந்து அங்கே போயிட்டு எதுவாக இருந்தாலும் வந்துடுன்னு சொன்னோன்னே, எங்கேப்பா இருக்க அப்படின்னு நம்ம ரேவதி கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நான் இங்கே தான் இருக்கேன், நான் வந்துக்கிட்டே இருக்கேன் வசந்தாவை கூட்டிகிட்டு, அவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க மண்டபத்துக்கு, ஏதாவது பண்ணி இந்த கல்யாணத்தை தள்ளி போட பாரு அப்படின்னு சொல்லும்போது, பொண்ணே வந்துட்டாங்க, மாப்பிள்ளை எங்கே இன்னும் ஆளக்கானுன்னு சொன்னோன்னே, நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க மாப்பிள்ளையை வந்து கூட்டிகிட்டு வரலான்னு. டேய் உன்னோட அப்பா அம்மாவா நடிக்க வந்தாங்களே, அவங்க எங்கடா போனாங்க? மேடம் காலையிலேருந்து பார்க்குறேன் மேடம், அவங்க எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு சத்தியமாக எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது உனக்கே தெரியலையா? ஆமாம் மேடம் எனக்கே வந்து தெரியலங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி இப்போ என்ன பண்ணலாம்? சரி விடுங்க பார்த்துக்கலாம், நம்ம இதனால் எந்த பிரச்சனையும் வராது, தாலி கட்டுற வழியை பாரு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். மேடம் வசந்தாவும் ரோகிணியும் வந்துட மாட்டாங்களே? கண்டிப்பாக வரமாட்டாங்கப்பா, அதுக்கான காரியத்தெல்லாம் நாங்கள் முன்கூட்டியே பண்ணியாச்சு, நீ வா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்கிறப்ப கார்த்தி ஆல்ரெடி மயில் வாகனத்துக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு ஆட்டோவில் வந்துடுங்க, வந்து எல்லா உண்மையும் சொல்லிவிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிப்பா நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் கயிறையும் அவுத்து விட்டுட்டு வண்டியில் வந்து போகிறோம். தம்பி நாங்கள் அப்படியே ஊருக்கு போயிடலாம், தாராளமாக ஊருக்கு போங்க. மண்டபத்தில் வந்து 10 நிமிஷம் நாங்கள் அப்பா அம்மாவே கிடையாது, நாங்கள் என்னென்னலாம் செய்ய பார்த்தோன்னு அந்த விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள். சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் இங்கேருந்து போகலாம், யாரும் உங்களை கையை பிடிச்சி இழுக்க போகிறதில்ல, சரியா? ஆனால் அங்கே வந்து ஏதாவது எடக்கு முடக்கா பேசுனேன்னு வச்சுக்கிங்க, உன்னை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் அதிகாரிகிட்ட சொல்லிடுவோம். இங்கே மட்டும் நீ அசிங்கப்பட போறியா, இல்லை 10 வருஷம் நீ உள்ளே இருக்கணுமா, நீயே முடிவு பண்ணிக்க என்ன பண்ணணும்னு அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா நாங்கள் எல்லாத்தையும் சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லும்போது, தப்பிக்கணும் கிப்பிக்கணும்னு நினச்சேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நான் என்ன செய்வேன்னு உனக்கே தெரியும், பெரிய மனுஷா, இன்னமும் நான் கோவப்படலை, பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க நாங்கள் எதுவும் அப்படியெல்லாம் நினைக்கலைங்க, நீங்கள் எனக்கு இப்படியே உதவி செஞ்சாலே போதும், எங்களை மாட்டி விட மாட்டீங்களே? கண்டிப்பாக மாட்டி விட மாட்டேன், அத்தைக்கிட்ட நான் வந்து பேசுகிறேன் ஐயா உனக்காக, சகலையும் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆட்டோவில் நீ முன்னாடி உட்காந்துக்கப்பா, நாங்கள் 2 பேர் பின்னாடி உட்காந்துக்கிறோம், தம்பி தப்பிக்கலாம்னு நினைக்கிறியா, உள்ளே போய் உட்காருங்க அப்படின்னு சொன்னோன்னா 2 பேர் உள்ளே உட்காடுறாங்க. மயில் வாங்கின வந்து அப்படியே பின்னாடி வந்து உட்காந்துக்கிட்டு பேசாமல் வரணும், எனக்கு முடக்க ஏதாவது பேசுனீங்க அதுக்கப்புறம் நான் யார் என்ன ஏதுன்னு உங்களுக்கு நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலை ஆகும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா அப்படின்னான்னு கத்திட்டு அப்படியே வந்து ஆட்டோ எடுக்க சொல்கிறாங்க. நம்ம தாலி வந்து எடுத்து கொடுக்குறாரு ஐயர். என்ன செய்யணுமோ அதெல்லாம் டக்கு புக்குன்னு செஞ்சு முடிச்சாச்சு. யாரும் வரத்துக்குள்ளே நல்ல விதமாக வந்து சீக்கிரமாக ஃபங்க்ஷனை வந்து நடத்தி முடிக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ரேவதி வந்து அந்த அச்சத்தை தட்டையும் தாலியும் வாங்கிட்டு போயிட்டு பொறுமையாக நிதானமாக ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் வந்து, நீங்கள் வந்திருக்கீங்களா, எனக்கு ரொம்பவே சந்தோஷம், கார்த்தி வேறு வரமாட்டேங்கிறாப்லேயே, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் எடுத்துக்கங்க எடுத்துக்கங்க, நீங்கள்லாம் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி நேரத்தை வந்து விரயமாக்கிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரேவதி வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அக்கா என்னக்கா இவ இவ்வளோ தாமதமாக கொடுத்தான்னா நல்ல நேரமே முடிஞ்சிடும், இப்போ உட்காந்து நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருக்கா, பேசுறதெல்லாம் நல்ல விஷயந்தான், ஆனால் இப்போன்னு பார்த்து பேசணுமா? ஏய் சந்திரா வந்து அந்த தாம்பழ தட்டை வாங்கிக்கிறாங்க, நான் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரேன், நீ ஓரமாக நில்லுன்னொன்னே டக்கு டக்குன்னு சந்திரா வந்து அப்படியே எல்லார்கிட்டையும் வந்து கொடுத்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க. நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ என்ன நினச்சாலும் உன்னோட திட்டம்லாம் தவிடுபடி ஆயிடும் அப்படின்னு அந்த இடத்துல சந்திரா யோசிச்சுட்டு திருப்பி அந்த தாலியை மணமேடையில் இருக்கிற ஐயர்கிட்ட கொடுத்துட்றாங்க. ஐயர்கிட்ட கொடுக்கும்போது வாசலில் கார் வந்து மாதம் வந்து நிற்கிது. துர்கா வந்து முடிவு பண்ணிட்டாங்க, என் வாழ்க்கையை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் என்னென்னமோ வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என் வாழ்க்கை இப்படி தான் அமையணும்னு இருந்துச்சுன்னா யாரால் மாற்ற முடியும், அதெல்லாம் மாற்றவே முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து செய்யலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்தி வந்து வாசலோட வாசலாக வந்து இறங்குறாப்புல மண்டபத்தில். அப்படியே இறங்கிட்டு சீக்கிரம் வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே நான் வந்துடுறேன் சார்னு சொல்லிட்டு வசந்தாவும் பின்னாடி அவங்களுக்கு உதவுறதுக்கு ஒரு நர்ஸும் வந்துட்டு இருக்காங்க. மயில் வாகனமும் ஆட்டோவில் சல்லுன்னு வந்து இறங்குறாப்புல. யோ இறங்குயா அப்படின்னு சொன்னோன்னே சரிப்பா இறங்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மண்டபத்துக்கு இவ்வளோ கெத்தாலாம் வந்திருப்பல்ல, இப்போ பாரு டக்கு புக்குன்னு உள்ளே வந்து போகிற போயிட்டு எல்லாத்தையும் வந்து சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல நம்ம மயில் வாகனம்லேருந்து எல்லாரும் அப்பன்னு பார்த்து தாலி கட்டுறதுக்காக ஐயர் வந்து தாலி வந்து கொடுக்குறாங்க. அந்த மாப்பிள்ளை செல்வம் இருக்கிறாருல்ல, அவர் வந்து வாங்குறாங்க. நான் இந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. அந்த வீட்டு மாப்பிள்ளை ஆகிட்டேன்னா இனிமேட்டு எனக்கு எந்த விதமான கவலையும் இல்லை, நிம்மதியாக சந்தோஷமாக நாங்கள்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே தாலி கட்டலான்னு வரப்போ இவங்க அந்த பாட்டிலை வந்து திறக்கிறாங்க. துர்கா ஒரு பக்கம் நம்ம மயில் வாகனம் நிறுத்துங்கிற மாதிரி கத்துறாங்க. என்னது மாப்பிள்ளை இந்த நேரம்னு பார்த்து ஏன் இப்படியெல்லாம் வந்து பேசுகிறாங்க? அவர் அப்படி தான்ப்பா பேசிகிட்டு இருப்பார், நம்ம ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக நம்ம கார்த்தியும் வேக வேகமாக வந்து மணமேடைக்கு போயிட்டு அந்த தாலியை டக்கு டக்குன்னு வந்து வாங்கிறதுக்காக ஓடி வராங்க. டேய் சீக்கிரம் கட்டுறா, அவன் வாங்கிட போகிறான்னு சொன்னோன்னே டக்குன்னு நம்ம கார்த்தி போயிட்டு அந்த தாலியை வாங்கிட்டாப்புல. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வாங்கினோன்னே என்ன மாப்பிள்ள நீங்கள் ஏன் இது மாதிரிலாம் வாங்குறீங்க? இவங்க முதல்ல நமக்கு நல்லவங்களாவே இல்லாத, இவங்க தப்பானவங்க, இவனுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த பொண்ணு தான் இவங்கன்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாத்தையும் வந்து போட்டு உடைக்கிறாங்க. மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப அது மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் அப்பா அம்மா கூட கிடையாதுன்னு அந்த இடத்துல அந்த உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு அக்கா என்ன நம்ம உன் டிரைவர் மாப்பிள்ளை சொல்லி கடைசி நேரத்தில் இது பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீ எதுவும் நம்பாதன்னு சந்திரா பேசுகிறாங்க.